Hello friends, welcome to Samayal super. காளான் பஜ்ஜி எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக மஷ்ரூம் வந்து கிரேவி செஞ்சுருப்பீங்க, இது போல் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். ஈவினிங் டைமில் சுட சுட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு முதல்ல பூண்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்காக 10லேருந்து 12 பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். தோலோடு தாங்க எடுத்திருக்கேன். அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக மஷ்ரூம் பாருங்கள், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற காளான் வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா முழுசாக அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறத அப்படியே பஜ்ஜி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கிறது மட்டும் ரெண்டு மூணாக வெட்டிக்கோங்க. நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் காளானை, தண்ணி இல்லாமல். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். கடலை மாவு அளவு வந்து 200 கிராம் அளவு இருக்குது. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா சரியான காரத்தில் இருக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு, பூண்டு நான் சொன்ன மாதிரி தோலோடு சேர்த்துக்கோங்க. பஜ்ஜி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்கள் சுவைக்கேற்ப நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை கடைசியாக கூட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாயில் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா முதல்ல இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வந்து பஜ்ஜி போடுறதுக்காக வச்சுருப்போம் இல்லையா, அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடாக இருக்கிற எண்ணெயை இந்த மாவில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவு நல்லா பஜ்ஜி பேட்டர் கலந்து எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஜார்லேயே நல்லா தண்ணி அலசிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் இது போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி வச்சுருக்க மாவில் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காளானை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நினச்சிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நான் பக்கத்தில் ஸ்டவ்வில் காய வச்சு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி கோட்டிங் பாருங்கள், காளான் மேலே நல்லா படர்ந்து வந்திருக்கா. இந்த அளவுக்கு நீங்கள் மாவு கரைச்சிக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருந்ததாலும் காளான் மேலே அதிக மாவு பிடிச்சிட்டு பஜ்ஜி சாப்பிடும் போது மாவு தான் நிறைய தெரியும். அதனால இது போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் நான் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருக்கா இல்லையான்னு ஒரு துளி மாவு விட்டு பாருங்கள். விட்ட உடனே மேலே எலும்பி வரணும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பஜ்ஜாஸ் நம்ம போட்டுக்கலாம். ஒவ்வொரு காளானாக இந்த மாதிரி மாவில் தோச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பஜ்ஜி சுட்டு எடுத்தோன்னா தான் சரியாக இருக்கும். நல்லா உள்ளே இல்லாமல் நல்லா காளான் வெந்து வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டுடாதீங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பஜ்ஜி போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வரும். உடனே திருப்பக்கூடாது. நல்லா இந்த மாதிரி அகலமான பேனில் எண்ணெய் ஊற்றி நம்ம பஜ்ஜி செஞ்சோன்னா ஒரே பேட்சில் 10லேருந்து 13 பஜ்ஜி சுட்டு எடுத்துக்கலாங்க. அதனால் நமக்கு சீக்கிரமாகவும் வேலையாயிடும். அதே போல் எண்ணெயும் கம்மியாக தான் செலவாகும்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி வருது இல்லைங்களா, அது இந்த மாதிரி கரண்டிலே எடுத்து விட்டுட்டிங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சிடும். அவ்வளோதான். நல்லா எண்ணெய் சலசல படங்கி பஜ்ஜி நல்லா செவந்ததும் நம்ம வெளியே எடுத்துடலாங்க. இந்த அளவுக்கு செவந்ததும் வெளியே எடுத்துடலாம். கரண்டியில் எடுக்கும் போதே நல்லா எண்ணெய் இந்த மாதிரி உதிரி விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ போட்டு விட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற எக்ஸஸ் ஆயிலும் எடுத்துரும். ரொம்ப ரொம்ப சுவையில் இருக்கும். ஈவினிங் டைமில் சுட சுட இந்த பஜ்ஜி செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த காளான் பஜ்ஜி ரெசிபியை நீங்களும் சேம் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கட் பண்ணி காமிக்கிற இந்த காளான் பஜ்ஜியை ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸிங்க இந்த ரெசிபி செய்கிறது. காளானும் நல்லா உள்ளெல்லாம் வெந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பஜ்ஜி சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடிய ஆல் அண்ட் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.